சிலநாதல் அனைத்து அரண் ஆகுல நேர பிற. மனத்துக்கண் மாசிலனாதல் அனைத்து அரண் ஆகுல நேர பிற. இந்த ஒரு திருக்குறளை எல்லோரும் கைப்பற்றினால், கடைப்பிடித்தால், மேற்கொண்டால் உலகம் உய்யும். அதை நாம் செய்ய தவறுகிறோம். இன்று ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் நடந்த போர் தன்முனைப்பின் விளைவாக வந்தது. அதிலே எத்தனை மாந்தர்கள், எத்தனை குழந்தைகள், எத்தனை கடங்கள், கட்டிடங்கள், எத்தனை பேர் மடிந்து மடிகிறார்கள். கிட்டத்தட்ட 1.5 ஆண்டுகளுக்கு மேலே நடக்கின்ற இந்த இதில் இந்த ஒரு திருக்குறளை மனதில் நிறுத்தினால் நிச்சயமாக உலகம் உய்யும் என்று சொல்லி என் உரையை துவங்குகிறேன். வெள்ளையரை வென்றெடுத்தார். அதாவது வெள்ளையரிடம் பறிபோன அந்த சொத்து மீண்டும் எடுத்ததுதான் வீரமங்கை நாச்சியாருடைய திறமையை நிலைநாட்டி இருக்கிறார் என்றால் மிகையாது. அதாவது வெள்ளையரிடம் பறிபோன முதலை மீட்டெடுத்த மங்கை நாச்சியார் என்பது. அப்படி வேலுநாச்சியாரை நினைக்கும் பொழுது அவரோடு இருந்த குயிலியும் உடையாரையும் நாம் மறக்க முடியுமா? அது அப்படிப்பட்ட இந்த பெண்களை என்றும் தமிழ்நாடு உள்ளளவும் மறக்காது என்பதை சொல்லி என்னுடைய அடுத்த உரைக்கு செல்லுகின்றேன். புறநானூரிலே பல வீரம் செறிந்த ஆளுமைகள் இருக்கின்றார்கள். அவர்களுடைய வழித்தோன்றல், அவர்களெல்லாம் விதைத்த விதைதான் மரமாக செழித்து, அதாவது வீரத்தை விதைத்தால் அதனுடைய பலன் கிடைக்கும். வயவர்கள் தோன்றுவார்கள், வீரர்கள் தோன்றுவார்கள். அச்சமில்லை அச்சமில்லை, உச்சி மீது வானிடித்திருந்தாலும் அச்சமில்லை என்ற முனைப்போடு செயல்படுகின்ற வீரர்கள் தோன்றுவார்கள் என்பதிலே நமக்கு இருவேறு கருத்து இருக்க முடியாது. அப்படிப்பட்ட வீரர்கள் தான் புலித்தேவன், தீரன் சின்னமலை போன்ற கட்டபொம்மன், ஊமைத்துரை, மருது சகோதரர்கள் போன்றவர்கள்லாம் தோன்றினார்கள் என்றால் மிக இல்லை. அந்த புறநானூற்றிலே பல வீரர்களை பற்றிய செய்திகள் இருக்கின்றது. இயற்கையாகவே அந்த செய்திகளை படித்து ஒவ்வொரு தமிழருடைய இரத்தத்திலும் இந்த வீரம் விழுந்ததென்றால் அதன் விளைவாகத்தான் வீரமங்கை நாச்சியார் போன்ற வீரமங்கை வீரநாச்சியார் போன்றவர்கள் தோன்றினார்கள் என்றால் மிகையாது. அப்படிப்பட்ட புறநானூற்றிலே வருகின்ற முதுகுடி பெருவழுதி, சேரன் இரும்பொறை, உக்கிர பெருவழுதி, நலங்கிள்ளி, நலங்கிள்ளி, நெடுங்கிள்ளி என்ற பலர்களும் நாட்டிலே வாழ்ந்து முடித்தவர்கள். அவர்களுடைய வீரத்திற்கு இணை ஏதுமில்லை என்று சொன்னால் மிகையாகாது. அப்படிப்பட்ட ஒரு வீரனை பற்றிய அந்த புறநானூற்று பாடலை சொல்லி என்னுடைய உரையை முடிக்கலாம் என்று கருதுகின்றேன். அதாவது 15 வயதிலே, வெறும் 15 வயதிலே ஆட்சிக்கு வருகின்றான். தலையாலங்கானத்து நெடுஞ்செழியன், பாண்டியன் நெடுஞ்செழியன், செருவென்ற பாண்டியன் நெடுஞ்செழியன், தலையாலங்கானத்து செருவென்ற நெடுஞ்செழியன் பாண்டியன் நெடுஞ்செழியன் வீரத்திற்கு பட்டத்திற்கு வருகின்றான். வரும்பொழுது வயது 15. அக்பர் எப்படி 15 வயதிலே ஆட்சிக்கு வந்தாரோ அதுபோல வருகின்றான். 15 வயது. 15 வயதிலே வந்த அவனை பார்த்து சிறுவனை நாம் வென்று விடலாம் என்று ஒரு பகை முனைப்பு காட்டுகின்றது. அதன் வழியாக படையெடுத்து வருகின்றார்கள். அப்பொழுது அந்த சிறுவன், அதாவது அவன் 15 வயதிலே சதங்கை கட்டிய இதில் காலில் கழல் கட்ட வேண்டிய நிலை, சதங்கை கட்டிய நிலையிலே காலில் கழல் கட்ட வேண்டிய நிலை, குடுமியை களைந்து விட்டு வேம்பையும் உளிஞ்சியையும் தலையிலே சூட வேண்டிய நிலை. அப்பொழுதெல்லாம் போர்க்களத்திற்கு செல்லும் பொழுது இது மாதிரி ஒரு அடையாளத்தை அணிந்து கொண்டு செல்லுவது வழக்கம். அப்படி அவன் குடுமியை கலந்த இடத்திலே வேம்பும் உளிஞ்சியும் சூடிக்கொண்டு வருகின்றான். வளையல் அணிந்த கையிலே வாளை ஏந்துகின்றான். அப்படிப்பட்ட தலையாலங்கானத்து செறிவென்ற பாண்டியன் அவனுடைய நிலையை பாருங்கள். அதாவது அவன் ஐம்படை தாலியை கூட களையவில்லை. அப்படி களையாத நிலையிலே பால் சோறை விட்டு இப்பொழுதுதான் உணர்ந்து விடுகின்ற நிலை. இந்த அளவிலே இருக்கும் பொழுதுதான் அவன் அந்த பகைவர்களை பையன் பையன் வந்த பல பகைவர்களை எல்லாம் அழுந்த பற்றி அவனை தூக்கி எடுத்து அவர்கள் நிலத்தை அறைந்தான் என்று அந்த பாடல் சொல்லுகின்றது. அந்த பாடலை சொல்லி என்னுடைய உரையை முடிக்கலாம் என்று கருதுகிறேன்.
கிண்கிணி களைந்தகால் உண்கடல் தொட்டு குடுமி களைந்த நுதல் வேம்பின் ஒன்கரு நெடுங்கொடி ஒளிஞ்சை பவரடும் இழைந்து குறுந்தொடி களைந்தகை சாபம் பற்றி நெடுந்தேர் கொடிஞ்சி பொழிய நின்றான் யார்கொல் வாழ்க அவன் கண்ணி பால் விட்டு தாளையும் அயர்ந்தனனே பால் விட்டு அயனியும் இன்று அயர்ந்தனனே வயின் வயின் வந்த வனம்ப மல்லரை உடல் மேல் தூக்கி அவர்கள் நிலம் சேர அட்டதை வியந்தொன்றும் இல்லை, அவன் மகிழவும் இல்லை, வியப்பு கொள்ளவும் இல்லை. அவர்களை அடித்து கொன்ற பிறகு அதை பற்றி அவன் மகிழவும் இல்லை, அதை எளிதாகவும் அவன் நினைக்கவில்லை என்று அப்படி அந்த பாடல் பாடுகின்றார் இடைக்குன்றூர் கிழார். இது போன்ற இந்த வீரச் செயல்களைத்தான் இன்றும் தமிழகத்திலே இன்றும் குருதி ஓட்டமாக ஓடுகின்றது என்று சொன்னால் மிகையில்லை என்று சொல்லி அந்த கிண்கிணி களைந்தகால் உண்கடல் தொட்டு என்ற பாடலை படிக்கும் பொழுது வீரம் வெளிப்படுகிறது என்று சொல்லி இந்த வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.